அரசு மருத்துவமனை செவிலியரை ஆபாசமாக வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறிக்க பார்க்கும் திமுக பிரமுகரால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகே பதினாறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த திமுக நிர்வாகியை போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர்.
திமுக நிர்வாகி தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு வருட காலமாக பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் சிக்கியுள்ள திமுகவை சேர்ந்த ஞானசேகரன் பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளது தெரியவந்துள்ளது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
பெற்றோர்கள் வெளியே செல்லும் தங்களுடைய பெண் பிள்ளைகள் பத்திரமாக இருக்க வேண்டும் என்று நிதம் பிரார்த்திக்கிறார்கள். ஆனால் சில மனித ஓநாய்களோ ஆள்வது நம் கட்சி, அதிகாரம் நம் பக்கம், அமைச்சர் நம் ஆளு என்கின்ற தைரியத்தில் தொடர்ந்து பெண்களை வேட்டையாடி அவர்களின் வாழ்க்கையையே சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி தமிழகத்தில் உயர்கல்வியின் ஆலயமாக திகழும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்திலேயே ஒரு திமுக காரனால் மற்றொரு பெண்ணின் வாழ்க்கை சிதைக்கப்பட்டது நம்மையெல்லாம் கொடுந்துயரில் ஆழ்த்தியது. பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் மனித உருவில் நடமாடும் அந்த ஓநாய் குறிப்பிட்ட சார் என்ற நபர் யார்? குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு முன்பு அவன் யாருடன் கைபேசியில் உரையாடினான்? இது போன்ற இன்னும் பல கேள்விகளும் சந்தேகங்களும் இந்த வழக்கில் விடை தெரியாத மர்மமாக இருக்கிறது. இந்நிலையில் இந்த கொடுங்குற்றத்தில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றுவதற்காக பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் மீதே களங்கம் கற்பித்து பொதுவெளியில் இழிவுபடுத்தி வருகிறார்கள் கேடுகெட்ட திமுகவினர்.
அந்த பெண் அந்த காதலித்த அந்த ஒருவன், அந்த பெண்களுடைய தப்பு சொல்றேன், யாரை சூஸ் பண்ணணுமோ கரெக்டா சூஸ் பண்ணணும். ஆக அந்த பொண்ணு செய்த தவறு அது, அந்த பொண்ணு செய்த தவறு அது.
உண்மையை மறைக்க முயற்சிக்கும் பெண்கள் விரோத திமுக அரசினை எதிர்த்து பாஜக மகளிரணி வருகிற ஜனவரி மூன்றாம் தேதி மதுரையில் இருந்து சென்னை வரை ஒரு மாபெரும் நீதி கேட்பு பேரணியை மேற்கொள்ளவிருக்கிறார்கள். நம் பெண்களின் தன்மானம் காக்க, மாநிலத்தின் மாண்பை மீட்க, அறம் பிழைத்த திமுக ஆட்சிதனை வேரறுக்க திரண்டு வா பெண்ணினமே.